உலகின் எந்த இடத்தில் இருந்தாலும் ஆன்லைன் மூலம் உடனடி தீர்வுகள். ஸ்ரீ முருகன் ஆசி பெற்ற பாரம்பரிய ஜோதிடர் பி. சரத்குமார். ஜாதகம் பார்க்கப்படும். எண் கணிதம், பிரசன்னம், நியூமராலஜி, காதல் பிரச்சனைகள், திருமண சிக்கல்கள், உடல் நலம், மனநல குழப்பங்கள், கடன் பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட, வெளிநாடு மற்றும் கல்வியோகம், சொத்து பிரச்சனைகள், கோர்ட்டு வழக்கு பிரச்சனைகள், பில்லி சூனியம், ஏவல் தடைகள், சினிமா துறையில் வெற்றி பெற, எதிரிகளிடமிருந்து விடுபட, குலதெய்வ வழிபாடு, பரிகார பரிவர்த்தனைகள், கடல் மீன் தொழில் வசியம், குழந்தையின்மை பரிகாரம் என உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நூறு சதவீதம் ஆன்லைன் மூலம் உடனடி தீர்வுகள். Call or WhatsApp eight two four eight three five six four six four. ஜாதகம் பார்க்க தரும் காணிக்கையை தெய்வத்திற்கு தர நினைக்கும் குருதட்சணையாக நினைத்து தரலாம். உங்கள் பிரச்சனைகள் இன்று முடிவடைந்து நாளை புதிய வாழ்வு தொடங்கட்டும்.